இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்து விட்டது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மறைந்து விட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலேயே பல ரிசல்யூஷன்ஸை எடுத்திருப்போம். புத்தாண்டு முடிவுகளை, சபதங்களை நாம் ஏற்றிருப்போம். ஆனால் எவ்வளவு சபதங்களை நாம் நிறைவேற்றினோம் என்று தெரியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் பல சபதங்களை ஏற்றிருப்போம். அதிகமா செலவு செய்ய மாட்டேன், அதிகமா கோபப்பட மாட்டேன், இப்படி எவ்வளவோ சபதங்கள், அதிகமாக புத்தகங்கள் எழுத வேண்டும் என்ற சபதங்கள். ஆக சில சபதங்கள் சப்தமாகவே மறைந்து விடுகிறது, சில சபதங்கள் சாதனைகளாக மாறுகிறது. ஆக சாதனையாக எப்படி மாற்ற முடியும் என்றால், ஒரு சபதத்தை சின்ன சின்னதாக மாற்றி அதை சின்ன சின்னதாக நடைமுறைப்படுத்தி ஒட்டுமொத்த சபதமாக அதை நிறைவேற்றலாம் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள், மனநல ஆய்வாளர்கள். இப்ப விஞ்ஞான உலகம் என்ன சொல்கிறது என்றால், நாற்பது நிமிடம் நடப்பது நல்லது. நாற்பது நிமிஷம் நான் நடக்கணுமா, எப்படி நாற்பது நிமிஷம் நடக்கணும்னு சொல்லி நினைச்சு கொண்டே நடக்காம போய்விடுவோம். ஆனா புத்தாண்டுல நான் இந்த வருடம் முழுசா நடப்பேன், உடற்பயிற்சி செய்வேன் என்று நாம் சபதம் ஏற்போம். ஆக இன்று ஆய்வாளர்கள், மனநல ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், விஞ்ஞானிகளும் சொல்கிறார்கள், மருத்துவ ஆய்வும் என்ன சொல்கிறது என்றால், நாற்பது நிமிடம் நீங்கள் நடைபயிற்சி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் ஒரே அடியாக நாற்பது நிமிடம் நடைபயிற்சி செய்ய வேண்டாம். பத்து பத்து நிமிடங்களாக அதை பிரித்து நீங்கள் நடைபயிற்சி செய்யலாம். இல்லை என்றால் காலை இருபது நிமிடம், மாலை இருபது நிமிடம் என்று பிரித்து நீங்கள் நடைபயிற்சி செய்தால் நீங்கள் நாற்பது நிமிடம் நடைபயிற்சியை முடித்து விடுவீர்கள். அதே போல ஒரு புத்தகத்தை படிக்க வேண்டும் என்றால் இன்று ஒவ்வொரு நாளும் பத்து பத்து பக்கங்களை நான் பக்க பலமாக படிப்பேன் என்று நீங்கள் முடிவு செய்து கொண்டால் ஒரு வாரத்தில் ஒரு புத்தகத்தை நீங்கள் முடித்து விடலாம். ஒரு புத்தகம் எழுத வேண்டும் என்று நினைத்தால் இன்று இருபது பக்கங்கள் நான் எழுதுவேன் என்றால் நான் ஒரு புத்தகத்தை ஒரு மாதத்தில் முடிப்பேன் என்று ஒரு சபதம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆக ஒரே சபதத்தை ஒரே நேரத்தில் நாம் முடிவு செய்து அதை நடைமுறைப்படுத்த முடியாமல் போவதை விட அந்த சபதத்தை சின்ன சின்னதாக பிரித்து அதை அழகாக நடைமுறைப்படுத்தினால் அந்த சபதம் நமக்கு சாதனையாக மாறும். இதை நாம் கடைபிடிப்போம். புத்தாண்டு சபதத்தை ஏற்போம், அதை நிறைவேறும் சபதமாகவும் மாற்றுவோம். நன்றி.